பார்த்தா மனுஷன் நாங்க மட்டும் தான் மாறி இருக்கோம். ஆமென். நாங்க மட்டும் தான் ஆண்டவர் படைச்சபடி இல்லாம மாறி இருக்கோம். உருவமும் சாயலும் அவரை போல இருந்தாலும் நிறைய காரியங்கள்ல நாங்க மாறிட்டோம். அப்ப இன்னைக்கு உயிரினங்கள், பறவைகள் எல்லாம் பார்த்தா ஆண்டவர் எப்படி படைச்சாரோ அதே மாதிரி தான் இருக்கு. இப்ப எங்க ஆண்டவர் நிர்வாணமா படைச்சாரு, லோக்கோட கூட சொல்றேன். அப்ப நாங்க இன்னைக்கு நிர்வாணமா இல்லை அப்படின்னு நாங்க பார்க்கக்குள்ள, இந்த உடைகளை பற்றி நாங்க பார்க்கக்குள்ள, நாங்க அணிந்திருக்கிற அந்த உடை பாவம். ஹல்லேலூயா. ஆமென். நல்லா பாருங்க, எப்ப இந்த உடை எங்களுக்குள்ள வந்துச்சு? நான் போடுற உடுப்பு எப்ப வந்துச்சு? என்னைக்கு ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்சாங்களோ அன்னைக்கு தான் உடை எங்களுக்குள்ள வந்துச்சு. ஆமென். அதருதி வசனம் அதான் அழகா சொல்லுது. அதருதி அவர்கள் ஆடைகள் இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் நிர்வாணி என்று அறியாமல் இருந்தார்கள்.
அறியாமல் இருந்தார்கள்.
அப்ப இதை எப்ப அறிஞ்சு கொண்டாங்க? பாவம் எங்களுக்குள்ள வந்து பிற்பாடு. இன்னைக்கு நாங்க ஓடி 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 நாங்க இவ்வளவு காலத்துக்கு இந்த வாழ்க்கையிலேயே நான் சொல்றேன், இவ்வளவு காலத்துக்கு 30-40,000 ரூபாய்க்கு உடுப்பு எடுத்ததே இல்லை. இந்த முறை தான் அப்படி உடுப்பு எடுத்திருக்கேன். போறப்ப எல்லாம் பாக்குறது சரி, உடுப்புல எனக்கு விருப்பப்பட்டுட்டாங்க. ஏன்னா நான் எந்த லைஃப்பை பார்த்தோம்னு சொன்னா, சின்னதுல அம்மா அப்பா கிறிஸ்துமஸ்க்கு என்னத்தை கொண்டாந்து உடுத்துறாங்களோ அதை தான் உடுத்திட்டு இருக்கேன். அப்படித்தான் உடுத்திருக்கிறோம்.
அப்படித்தான்
நல்லதா கெட்டதா, எங்க எடுத்தாங்க, பேமெண்ட்ல எடுத்தாங்களா, கடையில போயிருந்தா எதுவுமே தெரியாது. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அதுதான் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு பிள்ளைகள் திருந்தாததுக்கு காரணமே அதுதான் முக்கியமான காரணம். ஏன் நாங்க அவங்களோட கையில எல்லாம் கொடுக்குறோம். அப்ப அந்த நாட்கள்ல அம்மா அப்பா எதை கொண்டாந்து கொடுக்குறாங்க, கவலையோட எல்லாம் சந்தோஷமா உடுத்திட்டு போவோம். தெரியுமா உங்களுக்கு? எங்களுக்கு அந்த உணர்வு இருக்குது. அம்மா அப்பா கொண்டாந்து கொடுக்குற அந்த உடுப்புல சந்தோஷமா உடுத்திக்கிட்டு போவோம். ஆனா இன்னைக்கு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போயிட்டு உடுப்பு எடுத்து கொடுக்குறோம். நேற்று இவ்வளவு கூட்டி போயிட்டு உடுப்பு எடுக்கிறோம், ஒரே அழுகு, எனக்கு உடுப்பு அவ கேட்டதை வாங்கி. நான் சொன்னேன், உங்களுக்கு பிடிச்ச உடுப்பாவும் இருக்கணும், நாகரிகமாவும் இருக்கணும். ஒரு எடுத்த டிஷர்ட் இப்படி கையை தூக்குனா உடம்பெல்லாம் விளங்கும். எனக்கு அது விருப்பம் இல்லை. எனக்கு எடுத்து கொடுத்து என்ன சொன்னாலும் எடுத்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி.